வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுவாய், எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையானு கேட்டீங்கன்னா 100% இது உண்மைதாங்க. ஒரு நாட்டினுடைய அரசன் தான் கூட ஒரு அமைச்சரை கூட்டிக்கிட்டு நகர்வலம் போறாரு. யானை மேல அமர்ந்து அவர் நகர்வலம் போய்கிட்டு இருக்கப்போ ஒரு கடத்தெருவுல ஒரு சந்தன வியாபாரியோட கடை வந்த உடனே அந்த அரசன் தான் கூட இருந்த அமைச்சர் கிட்ட சொல்றாரு, அமைச்சரே, இந்த கடைக்காரனை பார்த்தா எனக்கு தூக்குல ஏத்தி உடனே கொலை பண்ணணும்னு என் மனசுல தோணுது, ஏன் இப்படி தோணுதுன்னே எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறார். இவர் சொன்னதை கேட்ட அமைச்சருக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. சோ அவருடைய விளக்கத்தை கேட்கறதுக்குள்ளவே அந்த யானை அந்த கடத்தெருவை விட்டு நகர்ந்து அந்தாண்ட போயிடுச்சு. சோ ஒரு நாட்டையே கட்டி ஆளக்கூடிய ஒரு அரசன் திடீர்னு ஏன் சாதாரணமா ஒரு வியாபாரிய போய் தூக்குல ஏத்தி கொலை பண்ணணும்னு தோணுதுன்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லி அவருக்கு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கமே வரல அந்த அமைச்சருக்கு. அடுத்த நாள் இந்த அமைச்சர் ஒண்ணுமே தெரியாதது போல ரொம்ப கேஷுவலா அந்த கடைக்கு வராரு, அந்த சந்தன வியாபாரியோட கடைக்கு. அந்த கடைக்கு வந்துட்டு கடைக்காரர்கிட்ட யதார்த்தமா கேக்குறாரு, என்னப்பா வியாபாரம்லாம் எப்படி போகுது, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாரு. தான் யாருன்னு சொல்லிக்காமலே விசாரிக்கிறார். சோ அப்போ அந்த கடைக்காரன் சொல்றான், என்னன்னா, நான் கடைக்கு வாடகை கட்டுறதுக்கே எனக்கு காசு இல்லைங்க, கடனை உடனே வாங்கி சந்தன கட்டையை வாங்கி போட்டு வச்சிருக்கேன். வாடிக்கையாளர் வராங்க, சந்தனக்கட்டையை முகந்து பார்த்து சூப்பரா இருக்குன்னு ஃபீட்பேக்லாம் கொடுக்குறாங்க. ஆனா ஒருத்தர் கூட என் சந்தனக்கட்டையை வாங்கவே மாட்டுக்கிறாங்க. ரொம்ப சலுப்பா போச்சு, ஏகப்பட்ட கடன் தலைக்கு மேல ஏறி போச்சு, இந்த நாட்டுடைய அரசனோட சாவத்தான் நான் எதிர்பார்த்து காத்திருக்கேன் அப்படின்னு இந்த கடைக்காரன் சொல்றான். ஏன் எதிர்பார்த்து காத்திருக்க அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த அரசன் செத்து போனா அவரை எரிக்கிறதுக்காக ஏகப்பட்ட சந்தனக்கட்டைகளை வந்து வாங்குவாங்க, அப்போ அந்த காசை வச்சு நான் என் கடனெல்லாம் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த சந்தனக்கட்டை வியாபாரி சொல்றான். இப்பதான் இந்த அமைச்சருக்கு ஒரு விஷயம் புரியுது. நேத்து நகர்வலம் வந்தப்போ அரசன் ஏன் இந்த கடைக்காரனை கொல்லணும்னு நினைச்சாரு, தூக்குல ஏத்தணும்னு நினைச்சாரு அப்படின்னு இப்பதான் அந்த அமைச்சருக்கே புரியுது. சோ இந்த இடத்துல இந்த அமைச்சருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம கொஞ்ச நேரம் யோசிக்கிறார். யோசிச்சு முடிச்சுட்டு, சரி இந்த இடத்துல நாம இந்த விஷயத்த சுமூகமா முடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த அமைச்சர் அந்த கடைக்காரர்கிட்ட கொஞ்சம் காசுகளை கொடுத்து சந்தனக்கட்டையை வாங்குறார். வாங்கி எடுத்துட்டு போய் அரசன் கிட்ட குடுக்கிறார். அரசரே, நேத்து நீங்க நம்ம நகர்வலம் போறப்போ ஒரு கடைக்காரனை பார்த்தோம்ல, அந்த கடைக்காரன் உங்களுக்காக இந்த சந்தனக்கட்டைய பரிசா கொடுத்து அனுப்பிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த அமைச்சர் அதை எடுத்துட்டு போய் அரசர்கிட்ட கொடுக்கிறார். சோ அரசர் இந்த சந்தனக்கட்டையை வாங்கி பார்த்து முகந்து பாக்குறாரு. அடடா, பயங்கரமான வாசனை. அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. ஐயோ, இப்படி நல்ல உள்ளம் படைச்ச அந்த கடைக்காரனை போய் நான் கொல்லணும்னு என் மனசுல தோணிடுச்சே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மாதிரி கஷ்டமா போச்சு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொற்காசுகளை எடுத்து அந்த அமைச்சர் கையில கொடுத்து விடுறாரு. யாருக்கு? அந்த கடைக்காரருக்கு. இத போய் அவங்களுக்கு பரிசா கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்து விடுறாரு. அடுத்த நாள் அமைச்சர் எடுத்துட்டு போய் அந்த கடைக்காரங்கிட்ட கொடுக்குறாரு. இந்தாப்பா, உன்னுடைய கஷ்டம்லாம் வந்து நான் அரசர்கிட்ட சொன்னேன், அரசர் உனக்கு பாவம்னு சொல்லி இந்த பொற்காசுகளெல்லாம் கொடுத்துருக்கிறாரு பரிசா அப்படின்னு சொல்லி அதை வாங்கிக்கிட்டாரு. இதை கொடுத்த உடனே அவர் வாங்கிக்கிட்ட உடனே அவருக்கு ஒரே அழுகாட்சி, தாங்க முடியல, குற்ற உணர்ச்சியா இருக்குது. ஐயோ, இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைச்ச அரசனை போய் நம்மளோட சுயநலத்துக்காக நம்ம சாகணும்னு நினைச்சிட்டோமே, ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளேயே வருத்தப்பட்டு இந்த மாதிரி நினைக்க கூடாது, அரசன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா நினைக்கிறார். அதுக்கப்புறம் இந்த பொற்காசுகளை வச்சு அவனுடைய கடனெல்லாம் தீர்த்துக்கிட்டார். சோ இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நாம என்ன நினைக்கிறோமோ அதுதாங்க நடக்கும். நமக்கு நல்லது நடந்தாலும் சரி, நமக்கு கெட்டது நடந்தாலும் சரிங்க. நம்ம வீட்டுல இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நம்மளுடைய கர்மா, நீ செஞ்ச பலன்தான், நீ வந்து முன் ஜென்மத்துல ஏதோ பாவம் பண்ணிருக்க, அதனாலதான் உனக்கு இங்க வந்து கஷ்டம் கிடைக்குது, நீ முன் ஜென்மத்துல ஏதாவது நல்லது பண்ணிருப்ப, அதனாலதான் இன்னைக்கு நீ ராஜ வாழ்க்கை வாழ்ற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சோ கர்மா அப்படிங்கிறது நாம அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சாதான் நல்லது நடக்கும், கெடுதல் செஞ்சாதான் நம்மளுக்கு கெடுதல் நடக்கும் அப்படின்னு கிடையாதுங்க. கெடுதல் நடக்கும்னு கிடையாதுங்க. மனசார மத்தவங்களுக்கு நாம கெடுதல் நினைச்சாவே நமக்கு கெடுதல் தான் நடக்கும். சோ நம்ம யாருக்கும் கெடுதல் நினைக்க வேணாங்க. உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட நீங்க என்னதான் சிரிச்சு சிரிச்சு சந்தோஷமா பேசிக்கிட்டு வெளியில மனசுக்குள்ள அவங்கள திட்டிக்கிட்டு அவங்க மேல வன்மத்தை வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமா சொல்றேன், அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய ரிப்ளையும் உங்களுக்கு வந்து கெடுதலா தான் இருக்கும், எதிர்மறை எண்ணங்களா தான் இருக்கும். சோ நீங்க நல்ல எண்ணத்தோட ஒருத்தவங்க கிட்ட பேசுறீங்க அப்படின்னா கட்டாயமா அவங்க கிட்ட வரக்கூடிய பதில் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். சோ நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் அறுவடை பண்ணுவார். அதனால நல்ல எண்ணங்களை நீங்க விதைங்க, கட்டாயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.